இது வந்து யூபிஎஸ் ரூமு. இங்கே வந்து பவர் சப்ளை இன்கமர் வந்து சரியாக வேலை செய்யலைன்னு கம்ப்ளைண்ட்டு. அதை அட்டன் பண்ணால் வந்திருக்கோம். மூணு பேஸில் ஒரு பேஸ் விட்டு விட்டு வருதுன்றாங்க. அதனால் பேட்ரி வந்து லைன் சார்ஜ் ஆகலை. அது என்ன கம்ப்ளைண்ட்னு செக் பண்ணிவிட்டு இதை எடுக்கணும். இந்த யூபிஎஸ் இன்கமருக்கு வர எம்சிபி வந்து ஃபெயிலியரில் இருக்குது. அதனால் அதை கழட்டிட்டு டைரக்ட் பண்ண போகிறேன். இந்த யூபிஎஸ்க்கு வர மெயின் எர்த்தே இதுதான். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ லூஸாக இருக்குது. இந்த மாதிரி லூஸ் இருந்துச்சுன்னா யூபிஎஸ் ரன் ஆகிறப்ப, சிஸ்டம்ஸ் ரன் ஆகிறப்ப வந்து ஃப்ளிக்கரிங் ஆகுங்க ஸ்க்ரீனில். அதே மாதிரி நெட்ஒர்க்கும் ஃபெயிலியர் வரும், விட்டு விட்டு கனெக்ட் ஆகாது. நெட்ஒர்க் ஃபெயிலியர் நெட்ஒர்க் ஃபெயிலியர்ன்ட்டே வரும். இந்த ஃபெயிலியரான எம்சிபி வந்து யூபிஎஸோட இன்க இன்புட்லேருந்து தனியாக கழட்டி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வேறு புது புது எம்சிபியில் பக்கத்தில் இருக்கிறதுல கனெக்ட் பண்ணுறோம். இது வந்து த்ரீ கேவி யூபிஎஸ்ஸு. இதில் வந்து எர்த்து கம்ப்ளைண்ட் இருந்தது. எர்த்து கம்ப்ளைண்ட் இருந்தது, இன்புட்டும் சரியில்லை, லூஸ் கான்டாக்ட் எல்லாம் எம்சிபி எல்லாம் போயிருந்தது. அதை எடுத்துகிட்டு இப்போ புது வேறு எம்சிபிலாம் லைனை நம்ம கொடுத்துட்டோம். அந்த பஸ் பார் எர்த்துக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாக வந்து திருப்பி டைட் பண்ணிட்டோம். டைட் பண்ணிட்டு அந்த வயரிங்லாம் கழட்டிட்டோம். பழைய வயரிங்லாம் கழட்டிட்டு மறுபடியும் திருப்ப ஃப்ரெஷ்ஷாக வயரிங் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இனிமேல் செக் பண்ணி பார்க்கணும். இது வந்து யூபிஎஸ் அவுட்புட் டிபி. இன்புட்டை சரி பண்ணிட்டோம். அவுட்புட்டே திறந்து எதுவும் லூஸ் கான்டாக்ட் இருக்கான்னு ஒரு பார்வை செக் பண்ணிக்கணும். அவுட்புட் டிபியில் வந்து டெர்மினல்ஸ் வந்து இன்கமரில் எதுவும் லூஸ் இருக்கான்னு டைட் பண்ணி செக் பண்ணுறேன். ஃபுல் டைட் நல்லா இருக்குது, எதுவும் லூசஸ் எதுவுமே இல்லை. அதே மாதிரி அந்தந்த சர்க்கியூட்டு போகிறதையும் செக் பண்ணுறேன். அந்த பாயிண்ட்டும் எல்லாமே ஃபுல் டைட்டில் இருக்குது, ப்ராப்பராக இருக்குது. வேறு வயர்ஸ் எதுவும் லூஸ் கான்டாக்டோ கார்பனைஸ் ஆகிறதோ எதுவுமே கிடையாது.